அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பஞ்சமி தீபம் இப்படி ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க. உங்களுடைய ஆசை கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். இந்த பஞ்சமி தீபம் நம்ம எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தீபம் எந்தெந்த பிரச்சனைக்காக எந்தெந்த வேண்டுதலுக்காக நம்ம ஏற்றலாம் அப்படின்னு, சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிற ஆசைக்காக நம்ம இந்த தீபம் ஏற்றலாம். ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தீபம் ஏற்றலாம். கடன் பிரச்சனை இருக்குது, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இந்த தீபம் நம்ம ஏற்றலாம். இந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு, ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க அல்லது 5 வெற்றிலை, 1 அல்லது 5 வெற்றிலை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அதற்கு மேலே பஞ்சமுக விளக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஒரு அகல் விளக்குலேயே நமக்கு 5 முகம் கொண்டு இருக்கும். 5 முகம் கொண்ட விளக்கு, ஒரே ஒரு அகல் விளக்கில் 5 முகம் இருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட அந்த விளக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதற்கு மேலே அந்த வெற்றிலைக்கு மேலே நல்லெண்ணெயோ அல்லது நெய் விட்டு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, அல்லது பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டு ஓம் பஞ்சமி தாயே நமக, ஓம் பஞ்சமி தாயே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 5 முறை சொல்லுங்கள். அந்த நாமத்தை 5 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த நாணயத்தை அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே வச்சுருங்க. உங்களுடைய ஆசை வேண்டுதல் என்னவோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த நாமத்தை சொல்லிட்டு வைங்க. நிச்சயமாக அது நிறைவேறும். 5 நாட்களுக்குள்ளே கூட உங்களுக்கு நிறைவேறும். யோகம் நமக்கு இருக்குது, நமக்கு ஒரு லக்கு இருக்குது அப்படின்னா 5 நாட்களுக்குள்ளேயே நமக்கு நிறைவேறும். அடுத்து நம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பணத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் 5 ரூபாய் நாணயம் கூட கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 துவரம் பருப்பு போட்டு சேர்த்து நீங்கள் ஏற்றுங்க. பணத்திற்காக வழிபாடு செய்பவர்களும் சரி, வேலைக்காக வழிபாடு செய்பவர்களும் சரி, சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்தாலும் இந்த துவரம்பருப்பு தீபம் போட்டு நம்ம ஏற்றலாம். துவரம்பருப்பை போட்டு நம்ம ஏற்றலாம். அதில் ரொம்ப முக்கியமானது 5 ரூபாய் நாணயம் போட்டு எல்லாருமே ஏற்றுங்க. அதாவது பஞ்சமி தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா 5 ரூபாய் நாணயம் போட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை அமைந்திருப்பதனால ஏற்றுவது நமக்கு பல விஷயங்கள், பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நமக்கு ஆசைகள் நிறைவேறும். நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆசையெல்லாம் நமக்கு நிறைவேறும். வராகியம்மன்கிட்ட நம்ம மனதார கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த அன்னை நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவாங்க. கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம என்னென்ன கோரிக்கை வைக்கிறோமோ எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்க சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பாங்க. அவங்க தீப சுடரிலே நம்ம பார்த்துடலாம். அவங்க நம்மளுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் கேட்குறாங்க அப்படின்ட்டு அவங்க நம்ம கூட தான் இருக்கிறத நம்மளால் உணர முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பவரான சக்தி வாய்ந்த வழிபாடு தான் வராகியம்மனுக்கு இந்த பஞ்சமி வழிபாடு. செவ்வாய்க்கிழமை இருப்பதனாலே ரொம்ப விசேஷமானது. அம்மனுக்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை பஞ்சமி வருகின்றது, வெள்ளிக்கிழமை வருகின்றது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். பஞ்சமி தினம் அது வளர்ப்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும், இந்த 2 நாளில் நமக்கு அமையுது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் பௌர்ணமி தினத்தன்று வந்தாலும் நமக்கு சிறப்பு தான். இந்த மாதிரி நாட்கள் நமக்கு பஞ்சமி திதி வருது அப்படின்னு மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம முடிந்தால் கோவிலுக்கு கூட போயிட்டு வரலாம். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து பக்கத்தில் வந்து வராகின் ஆலயம் இருக்கும். இப்போ நிறைய பேர் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி அமைந்திருக்காது இல்லையா? அமைந்திருக்குது. ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே, ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே வந்து நமக்கு சரௌண்டிங்கில் நம்ம வீட்டை சுற்றி பக்கத்தில் கோவில், வராஹி அம்மன் கோவில் நமக்கு வீட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ வீட்டிலே பார்த்தீங்கன்னா என்கிட்ட சிலையும் கிடையாது, என்கிட்ட வந்து சாமி படமும் இல்லை அப்படின்னா கூட பிரச்சனையே இல்லை. நம்ம விளக்கு வச்சு தீபம் ஏற்றினால் போதும். ஒரே ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. 5 முகம் கொண்ட ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு முகம் கொண்ட ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. இந்த 2 விளக்கு போதுங்க. வராஹி அம்மனுக்கு முக்கியமான தினத்தன்று ஒரு முகம் கொண்டு நம்ம விளக்கேற்றலாம். இப்போ 5 முகம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி நாள் வருது பார்த்தீங்களா, வளர்ப்பிறை ப்ளஸ் தேய்பிறை வருது இல்லையா, அதற்கு நீங்கள் ஏற்றிக்கலாம். 5 திரியை போட்டு நம்ம பஞ்சமுக விளக்கு சொல்லுவோம். அந்த விளக்கு நம்ம ஏற்றுவது ரொம்ப விசேஷமானது வராகி அன்னைக்கு. இப்போ குத்து விளக்குல எப்படி 5 முகம் இருக்கோ அதே போல் தான் அந்த அகல் விளக்குல 5 முகம் இருக்கும். அந்த தீபம் நம்ம ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த பஞ்சமி தினத்தன்று ஏற்றுவது வளர்பிறை ப்ளஸ் தேய்பிறை. மற்ற அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. ஒன்று இல்லைன்னா ஒன்றுன்னா 5 விளக்கு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் வந்து விசேஷமான நாள் வருது பார்த்திங்கன்னா அந்த பௌர்ணமி இந்த மாதிரி தினத்தன்று அந்த விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அகல் விளக்கு மட்டும் போதும். பஞ்சமுக விளக்கு ஒன்றும் தனியாக ஒரு அகல் விளக்கு அல்லது தனித்தனியாக 5 அகல் விளக்கு மட்டும் போதும். இதை நீங்கள் தனியாக வந்து நீங்கள் எப்போல்லாம் வராகி அன்னைக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ மட்டும் அதை எடுத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து தீபத்தை ஏற்றிட்டு மறுநாள், இப்போ நீங்கள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, இப்போ மாலை நேரம் நீங்கள் அந்த அகல் விளக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா புதன்கிழமை காலையில் அல்லது புதன்கிழமை சாயங்காலம் அதை எடுத்து மறுபடியும் நீங்கள் நல்லா தொடச்சி வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஒரு கவர்லேயோ அல்லது நம்ம அகல் விளக்கு வச்சுருப்போம் இல்லையா, ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, அதுக்குள்ளே போட்டு நீங்கள் வச்சுருங்க. அப்புறம் அதற்கப்புறம் வராஹி அம்மனுக்கு மறுபடியும் பஞ்சமி தினம் என்னைக்கு வருது, இல்லை நீங்கள் என்னைக்கு அன்னைக்கு நீங்கள் தீபம் ஏற்ற போகிறீங்களோ அன்னைக்கு மறுபடியும் அந்த விளக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மறுபடியும் தண்ணீரில் வாஷ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுட்டோம் இல்லையா, அது திரும்ப அதில் வந்து டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிருக்கும் இல்லையா. அதுக்கடுத்து நீங்கள் வந்து என்றைக்கு பஞ்சமி வருதோ அன்றைக்கி எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நீங்கள் மறுபடியும் அந்த விளக்கேற்றும் போது வராகியம்மனுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் வந்து அன்னை வந்து எழுந்தருளை செய்து நமக்கு வந்து அருள் புரிவாங்க. இதுதான் உங்களுக்கு மிகவும் எளிமையானதாக இருக்கும் விளக்கு வழிபாடு. ஏன்னா நிறைய பேர் வந்து படம் வாங்கிட்டு சிலை வாங்கிட்டு பராமரிக்க முடியாமல் வச்சுறதை விட அவங்களுக்கு உரிய தினத்தன்று விளக்கு எடுத்து வைத்து அவங்களுக்கு வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. பராமரிக்க முடியும் அப்படி இருப்பவர்கள் வந்து பிரச்சனையே கிடையாது. நிறைய பேர் வந்து படம் சிலை வாங்கி வச்சுட்டு சுவாமி கும்பிட்றதே கிடையாது. அப்படிலாம் நம்ம விடக்கூடாது. நம்ம வந்து வீட்டில் சிலை வச்சுட்டோம் அப்படின்னா தினமும் அவங்களுக்கு வந்து விளக்கேற்றி வைக்கணும், தீப தூப ஆராதனை எல்லாம் காமிக்கணும், நெய்வேத்தியம் அன்றாட வைக்கணும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். முடியாதவர்கள் மட்டும் இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். சரி, எத்தனை பஞ்சமிக்கு நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு எவ்வளோ பஞ்சமிக்கு நீங்கள் வந்து வராகினை வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறீங்களோ அவ்வளோ பஞ்சமிக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். குறைஞ்சபட்சம் 5 பஞ்சமிக்கு நம்ம வழிபாடு செய்யணும். 5 மாதம் 5 பஞ்சமிக்கு நம்ம வழிபாடு செய்யணும். இல்லை அதற்கு மீறி எனக்கு ரொம்ப நல்லா இருக்கே, நான் வராகினை கும்பிட்டதுலேருந்து என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னா தொடர்ந்து பஞ்சமி தினத்தன்று பஞ்சமி தினத்தன்று உங்களுக்கு எவ்வளோ நாட்கள் பிடிக்குதோ அவ்வளோ நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். மிக மிக எளிமையான வழிபாடு தான் வராகினிக்கு. நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா கல்கண்டு, அவல், சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, பயறு, அதாவது நம்ம வந்து சுண்டல் சொல்லுவோம் இல்லையா, சுண்டல் வச்சு நவதானியங்கள் கூட வைத்து கூட நம்ம வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யலாம். நவதானியம் அடை, தோசை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம வந்து செய்து மொத்தமாக எல்லா நவதானியம் ஊற வச்சு அதை அரைச்சி அடை மாதிரி பண்ணி நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இந்த மாதிரி செய்யலாம். அப்புறம் இல்லை எதுவுமே முடியல அப்படின்னா எளிமையாக பானகம் கூட வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையானது. மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக வராகிமனுக்கு காயத்ரி மந்திரம், மூல மந்திரம்லாம் சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா அவங்களுடைய நாமங்கள் மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். ஓம் ஸ்ரீம் வராகிய நமக, ஓம் ஸ்ரீம் பஞ்சமி தாயே நமக அப்படிங்கிற மாதிரி அந்த நாமங்கள் 12 நாமங்களும் இருக்குது. வராகியம்மனுடைய 12 நாமங்கள் இருக்குது. அந்த நாமங்கள் சொல்வது நமக்கு எது எளிமையாக நம்மளுடைய வாயில நுழைகிறதோ அதை நம்ம சொன்னால் போதும். இப்போ மூல மந்திரம்லாம் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு வரும், உடனேலாம் நமக்கு வராது. அது தப்பு தப்பாக நமக்கு வரும். ஸோ நீங்கள் சொல்லி சொல்லி பழகிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். அதுவரை நீங்கள் அவங்களுடைய நாமத்தை மட்டும் நீங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற குங்குமம் பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். மாதுளம் பழ முத்துக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ 5 ரூபாய் நாணயம் நீங்கள் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றிருக்கிறீங்க இல்லையா, அந்த நாணயத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா மறுநாள் அதை எடுத்து நல்லா தொடச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை அறையிலே நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் எப்போ நிறைவேறுதோ அப்போ போய்ட்டு நீங்கள் கோவிலில் போய்ட்டு நீங்கள் இங்கே உண்டியலில் போற்றலாம். அதாவது வராஹி அம்மன் கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா வராஹி அம்மன் கோவிலில் போற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு குலதெய்வம் கோயிலில் கூட நீங்கள் போற்றலாம். வேண்டுதல் நிறைவேறும் வரை நீங்கள் அந்த நாணயத்தை வந்து அப்படியே பூஜை அறையில் வச்சுருங்க, சீக்கிரமாக நிறைவேறும். இல்லை அப்படின்னா அந்த நாணயத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு சிவப்பு நிற துணியில் வந்து முடிச்சு போல் கட்டி பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சுருங்க. அது வாட்டில் இருக்கட்டும், ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஒன்று நீங்கள் வந்து வேண்டுதல் நிறைவேறின பிறகு வராஹி அம்மன் கோயிலுக்கு போகும்போது உண்டியில் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற துணியில் முடிச்சு போட்டு பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. சிறப்பான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து காத்திருக்குது. நிச்சயமாக நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.